வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 21/11/2025 8 மணி ஷோ dear பார்க்குறோம். சரியா? ரெண்டு நம்பர் சூப்பராக மறுபடியும் நம்ம கொடுத்தோம். அருமையாக வந்து 1ஆம் நம்பர் கண்டிப்பாக படத்தில் வரும்னு எதிர்பார்த்தோம். 6 மணி ஷோவில் அது ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. அது போக ப்ளஸ் வந்து நம்ம 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படிங்கிறது கொடுத்தாங்க பாருங்கள். 6 மணி ஷோ 21 நம்ம என்ன சொன்னோன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக 1 2 0 4ன்னு கொடுத்தோம். இன்றைக்கி அடித்த நம்பர் என்ன? 1 0, இங்கே 4ன்னு கொடுத்துட்டு அங்கே 5ன்னு வந்துருச்சு. அவ்வளோதான். சூப்பராக மேட்ச் ஆகிருந்தது. 4ன்னு கொடுத்துட்டு நமக்கு என்ன வந்த நம்பர் என்ன? நமக்கு அதான் வந்துச்சு, வேறு ஒன்றும் வரல. 100 நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் என்ன வந்துச்சு இன்றைக்கி? 105. சரியா? 105 தான் வந்துச்சு. நம்ம அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்தோம். மேலே வந்து 6 0 914. சரியா? அதே மாதிரி யாராவது போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் போட்டுட்டேன், வின்னிங் எடுத்துகிட்டேன், அதை மட்டும் சொன்னால் போதும், வேறு ஒன்றும் பண்ண வேண்டாம். நீங்கள் எடுத்தீங்கன்னா அதுவே சந்தோஷம், நான் வேறு எதுவுமே எனக்கு வேண்டாம். சரியா? அதனால் சொல்கிறேன், நீங்கள் எடுத்துனா எடுத்துட்டேன்னு மட்டும் சொல்லுங்கள். சரி, போதும். ஏபிபிசிஎஸ்சி எதுவும் வச்சிங்கன்னா அடிச்சு எடுத்துட்டிங்கன்னா சந்தோஷம். சரியா? சூப்பராக நம்ம கொடுப்போம். அடுத்த ட்ராவில் நமக்கு வரக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர்கள் மேட்ச் ஆகுது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். சரியா? தொடர்ந்து நம்ம எல்லா ட்ராவும் வின் பண்ணுவோம். கண்டிப்பாக இன்றைக்கி கேஎல்லும் நம்ம சூப்பராக வின்னிங் எடுத்திருந்தோம். நேற்று எடுத்தோம், இன்றைக்கி எடுத்தோம். கேஎல் நேற்று சூப்பராக வின்னிங் எடுத்திருந்தோம். அதே மாதிரி டிஎல்லையும் நம்ம காலையில் விட்டு அடிச்சிட்டோம். பட் 6 மணி ஷோ கொடுத்துட்டோம். 8 மணி ஷோ எப்படி வருது அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம். நம்மளோட எஃபெக்ட் நான் போட்டாச்சு, அது இனி அப்படி எப்படி வருதுன்னு தெரியல. நம்மளோட எஃபெக்ட் போட்டு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது அவங்களோட எஃபெக்ட் போட்டு நீ எப்படி வருது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா ஏன் அப்படி இவ்வளோ குயிக்காக வருதுன்னா ஒரு சில மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோம் நம்ம. அந்த ஏன்னா இந்த குறுகிய டைமில் வந்து நமக்கு அதிகமாக வந்து இப்போ மிஞ்சி போனால் 6 to 6 to 7 8 ஒரு 2 மணி ஒரு 1.5 மணி நேரம் கூட இல்லை. அதுக்குள்ளே நம்ம வந்து உங்களுக்கு வீடியோ ரெடி பண்ணணும், ரொம்ப சிரமம். சரியா? பட் இருந்தாலும் நம்ம கொடுக்குறோம். அது ஒரு சில மெத்தட்ஸை பயன்படுத்தி தான். அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கான சோர்ஸ் அதிகமாக இருக்கும். காரணம் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி யாராவது வின்னிங் எடுத்துட்டேன் அப்படின்னு ஒரு ஹார்ட் போட்டால் கூட போதும். வேறு ஒன்றும் நீங்கள் எவ்வளோ எடுத்தீங்க அவ்வளோ எடுத்து நான் கேட்கல. ஒரு தம்ஸ் அப் கொடுத்தீங்கன்னா கூட போதும். கண்டிப்பாக எடுத்துட்டோம்னா சூப்பர், ஓகே அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். சரி, அதே மாதிரி dear கேஎல்லையும் நிறைய பேர் நீங்கள் வின்னிங் எடுத்தீங்கன்னு சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷம். நானே வின்னிங் எடுத்த மாதிரி ஒரு பெரிய ஹாப்பினஸ் கிடச்சிது. ஏன்னா நம்ம போடுற எஃபெக்ட்டுக்கு அதுக்குண்டான பலன் கிடைக்குதா இல்லையான்னு தெரியணுமா இல்லையா, அதுதான் சொல்லணும். சரியா? வேறு ஒன்றும் இல்லை, நம்ம போடுற எஃபெக்ட் போட்டு எடுக்கிறோம், அதுக்குண்டான பலன் கிடைக்கணுமா இல்லையா, அதுக்காக தான் சொல்கிறேன். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து 9ஆம் நம்பருக்கான சான்ஸ் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த ட்ராவில் 9ஆம் நம்பர் வருமானா எஸ், 9ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பி போர்டை பொறுத்த வரைக்கும் 7 + 5ன்னு கொடுக்குறோம். இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். நம்ம காலையில் கொடுத்தாலையும் நம்ம சூப்பராக தான் கொடுத்தோங்க. காலையில் கொடுத்தாலே நம்ம என்ன கொடுத்துட்டோம், ஒன்று 4ஆம் நம்பர் கொடுத்துட்டோம், 5ஆம் நம்பர் வந்துச்சு, அவ்வளோதான் வித்தியாசம், ஒன்றும் இல்லை. 100 நம்ம என்ன கொடுத்தோம், 105ன்னு 104ன்னு கொடுத்தோம். அடித்த நம்பர் 105, அவ்வளோதான். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்களேன், எவ்வளோ அக்யூரேட்டாக கொடுத்துருங்க பாருங்கள். அந்த அளவுக்கு தானே பாருங்கள்.
1 0 5 4ன்னு கொடுத்துருக்கோம். நம்ம என்ன நினச்சோம்? 1 0 4. என்ன ஒரு ஜீரோ வந்துருச்சுன்னா அஞ்சாம் நம்பர் நான் கொடுக்க மாட்டேன். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு ரேராக கொடுப்பேன். ஜீரோன்னு ஒரு நம்பர் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அஞ்சாம் நம்பர் நான் தொட விட மாட்டேன், விட்டுருவேன். ஏன்னா ஒரு நம்பருக்கு தான் பவர் தான் கொடுப்பேனே தவிர ரெண்டு நம்பருக்கு பவர் நான் கொடுக்கவே மாட்டேன் எப்பயுமே. அது நம்ம வழக்கத்தில் இல்லை. அதனால தான் நம்ம நாலாம் நம்பர் டிசைட் பண்ணி கொடுத்தோமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. அப்போ இதே மாதிரி தான் இந்த ட்ராவலில் நமக்கு ஏதாவது மேட்ச் ஆகுமானா எனக்கு ரொம்ப சிம்பிள். எனக்கு இதில் ஃபஸ்ட்டு ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இருக்கான்னு பாருங்கள், அப்படி தான் காமிக்குது. எனக்கு கொஞ்சம் டோட்டலாக வெளியே போய்ட்டு வேறு மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம். அடுத்து ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கான்னு பாருங்கள். அடுத்து ரெண்டாம் நம்பர் இதுதான். நீங்கள் நான் வந்து ரொம்ப கொஞ்சம் டோட்டலாகவே வேறு மாதிரி நம்பர்கள் தான் எடுத்து வந்திருக்கிறேன். எனக்கு என்னமோ அப்படி தான் செட் ஆகிற மாதிரி தெரிஞ்சுது. ப்ளஸ் ஒரு அஞ்சாம் நம்பர் சரியா, இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு கொஞ்சம் டவுட்டில் இருந்தவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. நாம போட்ட வரைக்கும் நம்ம இப்போ எப்படி இந்த 104க்கு போடுறப்போ ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. அதே மாதிரி தான் ஒவ்வொரு ட்ராவலையும் நான் அப்படி தான் கொடுக்குறேன். இப்போ ஒவ்வொரு ட்ரா வருதுன்னாவே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன நம்பர் அதிகமாக மேட்ச் ஆகுதோ அதை மட்டும் தான் கொடுக்கணும் தவிர மற்றபடி கொடுக்கணும். அது மேட்ச் ஆகாமல் போனால் அடுத்த பிரச்சனை. ஆனால் நமக்கு இந்த நாம் எடுத்த வரைக்கும் நம்மளுடைய மெத்தட்ஸை பயன்படுத்தி எடுக்கிறோம் இல்லையா, அந்த மெத்தட்ஸில் பயன்படுத்த கொடுத்த நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இதுதான். எத்தனை கொடுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து மேட்ச் ஆகும். ரொம்ப ஸ்ட்ராங்காக ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும்.